வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம பேங்க்கில் deposit பண்ணால் அந்த deposit வருஷம் வருஷம் போய் நம்ம செக் பண்ணிக்கணுமா, அதில் எது தப்பு இருக்குதா, அந்த டீட்டெயில் எது தப்பு இருக்குதா, வருஷம் வருஷம் செக் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பொருளாதார வல்லுநர் சொல்லிகிட்டு இருந்தார். அதை பார்த்தது எனக்கு பகீர் இருந்துச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அப்படி தான் செக் பண்ணணுமா இல்லை செக் பண்ண தேவையில்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கையில் ஏதோ அஞ்சோ பத்தோ சேர்த்து வச்சு நம்ம போய் பேங்க்கில் deposit பண்ணணும், fixed deposit பண்ணணும். fixed deposit பண்ணும்போது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஏன் அஞ்சு வருஷம் கூட நம்ம deposit பண்ணலாம். பத்து வருஷம் வரலும் நம்ம deposit பண்ணலாம் நார்மலாக. ஸோ இப்போ ஒரு அஞ்சு வருஷம் deposit பண்ணுறோன்னு வச்சுங்க. ஒரு அஞ்சு வருஷம் deposit பண்ணுறோம், அது ஒரு வருஷம் முடிஞ்சுது deposit பண்ணி. அப்போ நம்ம மறுபடியும் போய் பேங்க்கில் போய் அந்த ரிசிப்ட்டை கொடுத்து இது சரிதானா, இது சரியாக இருக்கா, பேர் கீரு மாறி இருக்குதா, டீட்டெயில்ஸ் ஏதோ மாறி இருக்குதா, அமௌண்ட் ஏதோ மாறி இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செக் பண்ண தேவையில்லை. ஆனால் அந்த நிபுணர் சொல்லியிருந்தார், இது மாதிரி வருஷம் வருஷம் கொண்டு போய் ட fixed deposit இருந்தால் அதை நீங்கள் வருஷம் வருஷம் பேங்க்கு போய் அதை செக் பண்ணிங்க, தேவையில்லாத விஷயம். ஏன் சொன்னார் அது தெரியல எனக்கு. ஒருவேளை அவர் சொல்லணும், ஏதோ ஒரு டெபாசிட்டை பற்றி ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டாரோ என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்படி வருஷம் வருஷம் வெரிஃபை பண்ணணுன்னு அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் என்ன deposit பண்ணுறீங்களோ அது ஃபஸ்ட்டு நாள் யார் பேரில் deposit பண்ணுறீங்களோ அதே பேரில் தான் கடைசி நாள் வரலும் இருக்கும். என்றைக்குமே அந்த பேர் நடுவில் மாறவே மாறாது. அந்த பேர் அந்த deposit க்ளோஸ் பண்ணும்போது தான், க்ளோஸ் பண்ண பண்ணிவிட்டு புதுசாக போடும்போது தான் பேர் மாறும் இல்லையா? அது தானாக பேர் மாறவே வராது, டீட்டெயில்ஸ் மாறாது, அமௌண்ட்டு மாறாது, எதுவுமே மாறாது. ஸோ உங்களுக்கு அந்த பயம் தேவையில்லை. அந்த நண்பர் ஏன் சொன்னார்னு எனக்கு தெரியாது, ஆனால் உண்மை என்னன்றதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.